தள்ளுவண்டியில் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வோரும் கட்டாயம் உரிமம் பெற்றிருக்க வேண்டும் என தமிழக உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. கடற்கரைகள், பூங்காக்கள், பிரதான சாலைகள், பொழுதுபோக்கு இடங்கள் போன்ற பகுதிகளில் தள்ளுவண்டி கடைகள் அதிகம் உள்ளன. இந்த கடைகளை நடத்துவோரில் பெரும்பாலானோர் உணவு பாதுகாப்புத்துறையின் உரிமம் இல்லாமல், முறையான பராமரிப்பு இல்லாமல் உணவுப் பொருட்களை தரமற்ற முறையில் விற்பனை செய்வதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் தள்ளுவண்டியில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்வோர் முறையாக உணவு பாதுகாப்புத்துறை விதியின்படி பதிவு உரிமம் பெற்றிருக்க வேண்டும் என தமிழக உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசு இ சேவை மையங்கள் வழியே இலவசமாக லைசன்ஸ் பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே உரிமம் இல்லாமல் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்தால் தள்ளுவண்டி கடையின் உரிமையாளருக்கு நோட்டீஸ் வழங்க மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பீகார் மக்கள் சாதி அரசியலை புறந்தள்ளியுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார்.
பீகார் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடும் காங்கிரஸ் கட்சியை நிராகரிக்கும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் சூரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் மோடி பீகார் மக்கள் சாதி அரசியலை பின்னுக்கு தள்ளிவிட்டதாக குறிப்பிட்டார்.
उन दोनों के बीच में दस प्रतिशत जितने वोट का फर्क है, दस प्रतिशत, ये बहुत बड़ी बात है जी। बिहार के लोगों ने इस सांप्रदायिक जहर को भी विकास की राह पर चलते हुए पूरी तरह नकार दिया है।
தொடர் தோல்விகளால் காங்கிரஸ் தொண்டர்கள் சோர்வடைந்துள்ளதாகவும் காங்கிரஸ் கட்சியை யாராலும் காப்பாற்ற முடியாது என அவர்கள் கூறுவதாகவும் பிரதமர் பேசினார்.
एम एम सी, मुस्लिम लीगी माओवादी कांग्रेस, देश तो अस्वीकार कर चुकी है, वे अपनी पार्टी को भी पराजय के कारण समझा नहीं पा रहे हैं और इसलिए सरल रास्ता ढूंढ लिया है। कभी ई वी एम हरा देता है, कभी इलेक्शन कमीशन हरा देता है, कभी मतदाता सूची का शुद्धिकरण हरा देता है। एक ऐसी बहानेबाजी उन्होंने खोज ली है।
அரசியல் ஆய்வாளர்கள் பீகார் முடிவுகளை பகுப்பாய்வு செய்ய பல மாதங்கள் ஆகும் எனவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் படுதோல்வி அடைந்த நிலையில் தோல்விக்கான காரணங்கள் குறித்து காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பீகாரில் சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி இரண்டு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. அதே நேரம் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், இடதுசாரிகள் அடங்கிய மகாகத்பந்தன் கூட்டணி வெறும் முப்பத்தைந்து இடங்களை மட்டுமே கைப்பற்றி படுதோல்வி அடைந்தது. அதிலும் காங்கிரஸ் அறுபத்தி ஒரு இடங்களில் போட்டியிட்டு வெறும் ஆறு இடங்களில் மட்டுமே வென்றது. இந்நிலையில் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் தேர்தல் தோல்விக்கான காரணம் குறித்து ஆராய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், மூத்த தலைவர் அஜய் மகான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்னதாக தேர்தல் தோல்வியை குறிப்பிட்டு பீகாரில் மிகப்பெரிய அளவில் வாக்கு திருட்டு நடைபெற்றிருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது.